ஆக நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி. அவதாரிகை. தலைவனை பிரிந்த தலைவி அந்தி பொழுதில் தலைவன் வராது போக தென்றல் முதலியவற்றால் வருந்தி கூறுதல். இயற்கையை தன்னை தொந்தரவு பண்ணுது. முதல் பாசுரம். தந்தை காலில் விலங்கர வந்து தோன்றிய தோன்றல் பின் தமிகேன் தன் சிந்தை போயிற்று திருவருள் அவனிடை பெருமளவு இருந்தேனை அந்தி காவலன் அமுதுரு பசுங்கதிர் அவை சுட அதனோடும் மந்தமாதுருதம் வனமுலை தட வந்து பலி செய்வது ஒழியாதே. உங்களால் இப்போ கற்பனை பண்ணிக்க முடியுது. தந்தை காலில் விலங்கர வந்து தோன்றிய தோன்றல் பின் என்ன புரியுது? வசுதேவருடைய காலில் விலங்கு போகும்படியாக வந்து தோன்றிய கண்ணன். அந்த தோன்றல் பின் அவனுடைய பின்னால் அர்த்தம் புரியுதா? தமிகேன் தன் என்னுடைய மனசு சிந்தை போயிற்று, என்னோட சிந்தை போயிற்று. திருவருள் அவனிடை பெருமளவு இருந்தேனை. இப்போ கிடச்சிட போகிறது, அவன்கிட்டேருந்து அருள் கிடைக்க போகிறதுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. அப்போ இப்போ இருக்கா இல்லையா தெரியல. இருந்தேனை அப்படி இருக்கிற என்னை அந்தி காவலன் அப்படின்னா சந்திரன். அந்தி காவலன் அமுதுரு பசுங்கதிர் அவை சுட, சந்திரனுடைய ஒளி வரை சுடுகின்றதான். ஏன்னா தலைவனை பிரிந்ததனால. அந்தி காவலன் அமுதுரு பசுங்கதிர் அவை சுட அதனோடும் மந்தமாருதம் வனமுலை தட வந்து பலி செய்வது ஒழியாதே. தென்றல் காற்று வீசுகிறது, அதுவும் இவளை வருத்துகிறது. வனமுலை தட வந்து பலி செய்வது ஒழியாதே. இது ஒழிய மாட்டேங்கிறதே நான் அப்படி கஷ்டப்பட்டு இருக்கேன். சாயங்கால பொழுது தான் இந்த கஷ்டம். படிக்க முடியும்னு நினைக்கிறேன். தந்தை காலில் விலங்கர வந்து தோன்றிய தோன்றல் பின் தமிகேன் தன் சிந்தை போயிற்று திருவருள் அவனிடை பெருமளவு இருந்தேனை அந்திகாவலன் அமுதுரு பசுங்கதிர் அவை சுட அதனோடும் மந்தமாருதம் வனமுலை தட வந்து வலி செய்வது ஒழியாதே. கஷ்டமா இருக்கா? அந்திகாவலன் அமுதுரு பசுங்கதிர் அவை சுட, அது சுட்டுன்னு இருக்கு. அதனோடு மந்தமாருதம் வந்தமாருதம் வனமுலை தட வந்து வலி செய்வது ஒழியாதே. இந்த மாருதமும் என்னை வலுத்துகிறது அப்படின்னு சொல்ற. அடுத்த பாசுரம். மாறி மாக்கடல் வளை வணர்க்கு இளையவன் வரை உரை திருமார்பில் தாரின் ராசையில் போகின நெஞ்சமும் தாழ்ந்தது ஓர் துணை காணேன். ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது ஒளியவன் விசும்பு இயங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன செய்வது ஒன்று அறியேனே.
மாரிமா கடல் வளை வணர்க்கு இறையவன் அப்படின்னா கடல்ல இருக்கிற சங்கு மாதிரியாக வெண்மையாக இருக்கிற பலராமனுக்கு இளையவன். அதுதான் முதல் லைன் கருத்து. மாரிமா கடல் வளை வணர்க்கு, வளைனா வெண்மையான வண்ணத்தை உடைய பலராமனுக்கு இளையவன். வரைபுரை திருமார்பில், அவருடைய மலை போல் இருக்கிற திருமார்பில் இருக்கிற தாரின் ஆசையில் போகின நெஞ்சமும், அந்த மாலை மேலே ஆசைப்பட்டு என் நெஞ்சம் போயிட்டு போனது என்னாச்சு? தாழ்ந்தது. இன்னும் வரல, டிலே பண்ணுறது. தாழ்ந்ததுன்னா நில என்ன சொல்கிறது, வரத்தை டிலே பண்ணுறது, இன்னும் வரமாட்டேங்கிறது, நான் காலம் தாழ்த்துகிறது அப்படின்னு அர்த்தம். தாழ்ந்தது ஓர் துணை காணேன், எனக்கு ஒரு துணையும் இல்லை இப்போ. ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்னது. நான் ஒன்றும் அர்த்தம் சொல்ல தேவையில்லை, நல்லா புரியுது உங்களுக்கு. ஒளியவன் விசும்பி இயங்கும் தேரும் போயிற்று. ஒளியவன்னா சூரியன், சூரியன் இந்த விசும்பில் இயங்குற அந்த தேரும் காணாமல் போயிட்டு. எப்படி எழுதுறாரு? சாயங்காலம் வந்துருதுங்கிறத இப்படி எழுதுறார். ஒளியவன் விசும்பு இயங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன. வெளிச்சம் பெற்றினால எல்லாம் மறைந்து போயிற்று. செய்வது ஒன்று அறியேனேன், நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. அர்த்தமாயிடுது. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் ரெஃபரன்ஸு கொடுத்துருக்காங்க. ஆனால் வித்தியாசமாக இருக்கும். ஒருவேளை நம்ம கள்ள ஜலம் கூட வரலாம். பிள்ளை உறங்காவல்லிதாசர், அவர் ராமானுஜருக்கு ராமானுஜரை அவரை அடிமைப்படுத்தினார். பெருமாளை காமிச்சு உம்மோட ஒய்ஃபை விட அழகான ஒரு வஸ்து இருக்குது அப்படின்னு பெருமாளை காமிச்சு அவர் ராமானுஜர் அடியார் ஆகிட்டார். அவர் என்ன ஆயிடுச்சு? அவர் செத்து போயிட்டார். அவர் இறந்து விட்டார். அவரோட ஊர்வலம் போயிட்டு இருக்கு. ஏன்னா ரொம்ப ராமானுஜருக்கு ரொம்ப வேண்டியவர், ரொம்ப பெரிய வைஷ்ணவர் அவர். அதனால் அவர் தேரில் அவரோட உடம்பை எடுத்துன்னு போகிறான். அவன் பொன்னாச்சின்னு பேர் அந்த அவரோட ஒய்ஃபு. அவன் பார்க்குறான் பின்னாடியிலேருந்து. பார்க்குற போது அவர் இந்த பாசுரத்தை கடைசி 2 லைன் இதை சொல்கிறான். படித்து பாருங்க, அந்த ரெஃபரன்ஸு நம்மளுக்கு புரியும். எப்படி பாருங்க, என்ன இருக்குது? ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது ஒளியவன் விசும்பு இயங்கும் தேரும் போயிற்று. அந்த தேரும் போயிற்றுங்கிறது அவளுக்கு ஞாபகம் வந்திருக்கப்போ அந்த தேர் இந்த பாசுரத்தில் வந்திருக்குன்னு அப்படி சொல்கிறா. தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன செய்வது ஒன்று அறியேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் செத்து போயிட்டான் அப்படின்னு ரெஃபரன்ஸ் இருப்பாங்க. யாவது பாசுரங்களோட வாழ்க்கையை இணைச்சிட்டு இருந்திருக்காங்க. அதான் சொல்கிறேன். இப்போ பாசுரம் படிக்கலாமா? மாரிமா கடல் வளை வணர்க்கு இளையவன் வரைமுறை திருமார்பில் தாரின் ஆசையில் போயின நெஞ்சமும் தாழ்ந்தது ஒரு துணை காணேன். ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது ஒளியவன் விசும்பு இயங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன செய்வது ஒன்று அறியேனே. ஆயன் மாயமே அன்றி மற்ற என் கையில் வளைகளும் இறை நில்லா பேயின் ஆறுயிர் உண்டிடும் பிள்ளை நம் பிள்ளைக்கு இறங்குமோ. தூயவா மதிக்கதிர் சுட துணையில்லை இணை முலை வேகின்னதால் ஆயன் வேகினுக்கு அழுகின்னது உள்ளமும் அஞ்சேல் என்பாரிலேயே. அர்த்தம் உங்களுக்கு ரொம்ப சுலபமாக புரியும். ஆயன் மாயமே அன்றி கண்ணனின் மாயமே இல்லாமல் என் கையில் வலைகள் நிற்கவில்லை, அப்படிதான் முதல் அர்த்தம். ஆயன் மாயமே அன்றி மற்ற என் கையில் வளைகளும் இறை நில்லா, கொஞ்ச நாள் கூட நிற்க மாட்டேங்கிறது, அப்படி இழைச்சி போயிட்டு இருக்கான் பொண்ணு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது பேயின் நார் என் உண்டிடும் பிள்ளை, இந்த பூதனையா வந்த பேயின் நாருயிரை உண்ட பிள்ளை நம் பெண்ணுக்கு இறங்குமோ, என்னுடைய பெண்மைக்கு இறங்குமோ அப்படின்னு கற்பனை பண்ணிக்க முடியாது. சேர்த்துக்கோங்க நீங்கள், அவ்வளோதான் நான் உங்கள்கிட்ட உங்கள் கற்பனைக்கு விட்டுருவேன். தூயமா மதி கதிர் சுட, சந்திரனுடைய கதிர் சுடுறது இவளை, துணை இல்லை, இவளுக்கு துணையும் இல்லை. இணை முலை வேகின்னதால், உடம்பு சுடுறது, இணை முலை வேகின்னதால் ஆயன் வேகினுக்கு அழிகின்றது உள்ளமும், அவனுடைய புல்லாங்குழலுக்கு என்னுடைய உள்ளம் அழிகின்றது. வேயினுக்குன்னா இங்கே புல்லாங்குழல், வேயின்னா மூங்கில், ஆல் மூங்கிலால் செய்யப்பட்ட புல்லாங்குழல். ஆயன் வேயினுக்கு அழிகின்றது உள்ளமும் அஞ்சேல் என்பாரிலேயே, பயப்படாதேன்னு சொல்றதுக்கு உத்தரம் இல்லையே. படிக்கலாமா? ஆயன் மாயமே அன்றி மற்ற என் கையில் வளைகளும் இறை நில்லா பேயின் நாயினீர் உண்டிடும் பிள்ளை நம் பெண்ணுக்கு இறங்குமோ. மதிர் கதிர் சுட துணையில்லை இணை முலை வேகின்னதால் ஆயன் வேகினுக்கு அழிகின்னது உள்ளமும் அஞ்சேல் என்பாரிலையே. கயங்கொள் புன் தலை களிறு குந்த சாரி கயங்கொள் கலை கயங்கொள் புன்தலை களிறு உந்து வெண்திரல் கழல் மன்னர் பெரும்பூனில் மயங்க வெண்சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன் மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண்பணி என்னும் தழல் முகந்து இளமுலை மேல் இயங்கு மாருதம் விலங்கில் என்னாவியை எனக்கு எனப் பெறலாமே, என்னாவியை எனக்கெனப் பெறலாமே. இப்போ என்ன நடந்ததுன்னா சொல்ற, கயங்கொள் கயங்கொள் புந்தலை களிறு உந்த, காயம் இருக்குது அந்த யானையனோட தலையிலெல்லாம், அதெல்லாம் சீழ் வழிஞ்சின்னு இருக்கு, அதான் அர்த்தம். அதெல்லாம் கயங்கொள் புண்ணா சீழ் இருக்கிற புண், கயங்கொள் புந்தலை களிறு உந்த, அது மேலே ஏறிண்டு ராஜாக்கள்லாம் வராங்க. வெண்திரல் வெண்திரல் கடல் மன்னர் பெரும் போரில், அந்த மாதிரியான ராஜாக்கள்லாம் வராங்க. அவள்லாம் தோத்து போக முடியாது. மயங்க வெண்சங்கம் வாய் எடுத்த மைந்தனும், பாஞ்சஜன்யம் ஊதினார் மகாபாரத போரில், அதைத்தான் சொல்றார். வெண்சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன், அவனும் வரல. மறிகடல் நீர், இதோட சேர்ந்து அர்த்தம் பண்ணிக்கோ. மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண்பனி என்னும், இந்த அலையெல்லாம் அடித்து மெல்லிசா பனி மாதிரி அந்த நீர்லாம் இருக்குது, அதான் அப்படி எழுதுறார். என்ன எழுதியிருக்கார்? மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவளை நுண்பனி என்னும் தழல் முகந்து, அது ஒரு நெருப்பாக தூக்கி கொண்டு வருது. தழல் முகந்து இளமுலை மேல் இயங்கு மாருதம். இந்த தென்றால் இந்த கடல் அலையெல்லாம் வந்து நீர் தெரிச்ச நீரெல்லாம் ஒரு நுண்பனியாக எடுத்துட்டு இவன் மேலே படுறது, அது இவளை சுடர்கிறது. அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கணும். திருப்பி படிக்கிறேன். மறிகடல் நீர் தயங்கு வெண்தினை திவளை நுண்பனி எனும் தழல் முகந்து இளமுலை மேல் இயங்கு மாருதம் விலங்கில். விலங்கில்னா அது இல்லாம் வீசாமல் இருந்தால், அது ஒருவேளை என் மேலே வீசாமல் இருந்தால் என்ன ஆவியை எனக்கென பெறலாமே. ரொம்ப இலக்கியமாக எழுதியிருக்கார், கொஞ்சம் கவனிப்பாக படிங்க. ஆரம்பிக்கிறேன், படிக்கட்டுமா? கயங்கொள் புந்தலை களிரூந்த பெண்திரல் கழற் மன்னர் பெரும் போரில் மயங்க வெண்சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன் மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண்பனி எனும் தழல் முகந்து இளமுலை மேல் இயங்கு மாருதம் விலங்கில் என்னாவியை எனக்கென பெறலாமே. ஏழு மாமரம் துளைபட சிலை வைத்து சிலை வளைத்து இலங்கையை மலங்குவித்த ஆழியான் நமக்கு அருளிய அருளுடன் பகல் எல்லை கழிகின்றதால் தோழி நாம் இதற்கென் செய்தும் துணை இல்லை. சுடர்படு முதுநீரில் ஆழ ஆழ்கின்ற ஆவியை அடுவதோர் அந்தி படை வந்தடைகின்றதே. அட சாயங்காலம் வந்துருத்தேன்னு வருத்தப்படுறேன், புரிஞ்சுடா? அந்தி வந்தடைகின்றதேன்னு. ஏழு மாமரம் துளைபட சிலை வளைத்து, உங்களுக்கு அர்த்தம் புரியுது. சுக்ரீவனை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கோசரம் பண்ணார்.
இலங்கையை மலங்கு வித்த ஆழியான் ராமபிரானை சொல்கிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லை உங்களுக்கு. இலங்கையை மலங்க வித்த ஆழியான் நமக்கு அருளிய அருளுடன், அவன் அருள் செய்து போனான். அதனால் என்னாச்சு? பகல் எல்லை கழிகின்றதால் காத்தால வரலையும் இந்த பகல் முழுக்க தாங்கும் அவனுடைய அருள், அது போகிறது இப்போ அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பகல் எல்லை கழிகின்றதால் தோழி நாம் இதற்கென செய்தோம். அட நாம் இதுக்கு என்ன செய்ய போகிறோம்? இப்போ மேற்கொண்டு சொல்கிறோம். துணை இல்லை, அதுக்கும் அர்த்தம் புரியுது. சுடர்படு முதுநீரில் ஆழ ஆழ்கின்ற ஆவியை அடுவதோர் அந்திவடை இன்னதே. சுடர்னா சூரியனை சொல்ற. படு முதுநீரில், தான் உதித்த முதுநீரில் கடலில் ஆழ, அது மறையிறது. அந்த ஆழ அதோட அர்த்தம் பண்ணிக்கணும். ஆழ ஆழ்கின்ற ஆவியை அடும் அந்தி வந்து அடைகின்றதே. இந்த ஆவியை துன்புறுத்துகின்ற சாயங்கால பொழுது வருகிறதே அப்படின்னு சொல்றார். உங்களுக்கு அர்த்தம் புரியுதா? கற்பனை பண்ணிக்க முடியுதா? படிக்கலாம். ஏழு மாமரம் துளைபட விளை வளைத்து இலங்கையை மலங்குவித்த ஆழியான் நமக்கருளியாருளுடன் பகல் எல்லை கழிகின்றதால் தோழி நாம் இதற்கு என் செய்தும் துணையில்லை. சுடர்படு முதுநீரில் ஆழ ஆழ்கின்ற ஆவியை அடுவதோர் அந்தி வந்தடைகின்றதே. முறியும் வெண்திரை முதுகயம் தீப்பட முழங்கு அழல்கிரி அம்பின் வரிகொள் பெண் சிலை வளைவித்த மைந்தனும் வந்திலன் சென் செய்கேன். எரியும் பெண் கதிர் துயின்றது பாவியேன் இணை நெடுங்கண் துயிலா கரிய நாழிகை ஒழியின் பெரியன கழியுமாறு அறியேனே. முறியும் வெண்திரை, முறியும்னா திருப்பி திருப்பி வர வெண்திரை, அத்திரைனா அலைகள். முறியும் வெண்திரை முதுகயம் நீர்பட, கயம்னா நீர்நிலை, முதுனா பழமையான பொது, முதுகயம்னா இங்கே கடலை சொல்றார். முதுகயம் தீப்பட அது அழியும்படியாக, அது உலர்ந்து போகும்படியாக. முழங்கு அழல் எரி அம்பின், சத்தம் போட்டுன்னு இருக்கு, சத்தம் போட்டுன்னு சூடாக கிளம்புகின்ற அம்பு, அதை அப்படி சொல்றார். புரிஞ்சுக்கல? முழங்கு அழல் எரி அம்பின் வளை வளைகொள் வருஞ்சிலை வளைகொள் வெஞ்சிலை வளைவித்த ராமபிரானை சொல்றார். அந்த கடல் நீர் வற்றும்படியாக அம்பு எய்த ராமபிரான். வளை வித்த மைந்தனும் அவனும் வந்திலன் என் செய்கேன், அவன் இன்னும் வரல, நான் என்ன செய்யறது? எரியும் வெண்கயிர் வெண்கதிர் துயின்றது, சூரியன் அஸ்தமிச்சு போயிடுத்து. எரியும் வெண்கதிர் துயின்றது பாவியேன் இணை நெடுங்கண் துயிலா, என்னுடைய கண்கள் தூங்க மாட்டேங்கிறது. கரிய நாழிகை ஊழியின் பெரியன, வரப்போற நாழி மொழியை விட பெருசு, கழியுமாறு அறியேனே, அது எப்படி போக போகிறதோ அறிய.